Thoothukudi மாவட்டம் எட்டயபுரத்தில் போலீசாரிடம் மதுபோதையில் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நபரால் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் தன் தவறை உணர்ந்த இளைஞர் மன்னிப்பு கேட்கும் வீடியோ வெளியிட்டுள்ளார்.
நின்னுகிட்டு இருக்குது. வண்டி நிக்கிற இடத்துல வந்து இவங்க வந்து இந்த மாதிரி பண்றாங்க. இந்த வந்து குடிக்கல, குடிச்சிருக்கோம், நாங்க குடிச்சிருக்கிறோம். குடிச்சு வண்டிலாம் எடுத்துட்டு போகல, நாங்க வண்டியில தான் உட்காந்துருக்கிறோம். நாங்க வந்து பேசுனதுக்கு வந்து கேஸ் போடுறேன்னு சொல்றாங்க. நல்லா கேட்டுக்கோங்க, இதெல்லாம் கேஸ் போடுறாங்க, சரிங்களா? இருக்கிற வண்டியெல்லாம் அவங்க தூக்கிட்டு போறாங்க. உள்ள இருக்கிறான்ல, டேய் அந்த வண்டி கொடுத்து எடுத்து வண்டி
இந்த வண்டி
இந்த இதான் வண்டி.
நான் ஃப்ளோ பண்ணி நான் தான் பண்ணது. நாங்கள் வந்து ஏதோ ஜாலிக்காக நான் உட்காந்து ரோட்டில் உட்காந்து குடிச்சிக்கிட்டு இருந்தோம். குடிச்சிட்டு ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை சார் ஏதோ பேசினாங்க, நாங்கள் ஏதோ பேசினோம், வாக்குவாதம் ஆயிடுச்சு. சார் வந்து வண்டி எடுத்துருவாங்க. அதுக்கு ஒரு சமாதானம் பேசி எங்கள் மேலே தான் சார் தப்பு, நாங்கள் தப்பு பண்ணிட்டோம் சார், பண்ணேன் நான் ஃப்ளோ பண்ணி நான் தான் பண்ணது. நாங்கள் வந்து.
என் தம்பி இந்த இடத்துல டீசெண்டா உட்காந்துருந்தான். நல்லா கேட்டுக்கோங்க, இந்த இடத்துல என் தம்பி கேட்டுக்கோங்க. என் வண்டி இங்க நிப்பாட்டி இருக்கேன் நானு. இது என் வண்டி, என் வண்டியை நான் நிப்பாட்டி இருக்கேன். சரி, என் வண்டி இங்க நிப்பாட்டி இருக்கேன் நானு. இது என் வண்டி, என் வண்டியை நான் நிப்பாட்டி இருக்கேன், சரிங்களா? நான் குடிச்சு நாங்க வண்டி ஓட்டு போல. நான் நல்லா கேட்டுக்கோங்க, வண்டி நாங்க ஓட்டிட்டோம், நாங்க போல, வண்டி ஓட்டி நாங்க போல. நாங்க டேய் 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 டேய்.
இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் பிரபு வழங்க கேட்கலாம். பிரபு வணக்கம். இது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணலாம் பிரபு.
வணக்கம் சார். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் அருகே உள்ள நாவிலக்கம்பட்டி சாலையில் பொதுவெளியில் சிலர் மது அருந்திக் கொண்டிருப்பதாக எட்டயபுரம் காவல் நிலையத்திற்கு தகவல் கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து போலீசார் அங்கு சென்றதும் சாலையில் வாகனத்தை நிறுத்தி மது அருந்திக் கொண்டிருந்த சிலர் அங்கிருந்து வாகனத்தை எடுத்துக்கொண்டு ஓடியதாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து மீதி இருந்த வாகனங்களை போலீசார் காவல் நிலையத்திற்கு எடுத்து செல்ல முயன்ற போது அங்கு நின்ற ஒருவர், எப்படி இருசக்கர வாகனத்தை எடுத்து செல்லலாம், குடித்துவிட்டு வாகனத்தை எடுத்து ஓட்டவில்லை, வாகனத்தில் அமர்ந்துதான் இருந்தோம் என்று போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் இப்படி நடந்து கொள்வதாக அந்த வீடியோவை அவர்கள் வீடியோவாக பதிவு செய்து அந்த காட்சியை சமூக வலைதளங்களுக்கு பதிவிட்டனர். இதைத் தொடர்ந்து அவர்களை காவல் நிலையத்துக்கு அழைத்து போலீசார் விசாரணை நடத்தியதன் பெயரில் பொன்ராஜ் மற்றும் அவரது உறவினர் அருண் என்ற ராஜா என்பவரை அழைத்து விசாரணை நடத்தினர். விசாரணையின் போது தாங்கள் செய்தது தவறுதான், இனிமேல் இது போன்ற தவறுகளை இனி வரும் காலங்களில் செய்ய மாட்டோம் என்று உறுதியளித்தனர். அது மட்டுமின்றி இருவரும், அதாவது பொன்ராஜ் மற்றும் ராஜா ஆகிய இருவரும் நடந்த சம்பவத்திற்கு மன்னிப்பு கேட்டு வீடியோவும் வெளியிட்டனர். அந்த வீடியோவில் மது அருந்திவிட்டு தவறாக நடந்து கொண்டோம், தற்போது சமாதானமாக செல்வதாக காவல்துறையினரும் தெரிவித்தனர். நன்றி.
விவரங்களுக்கு நன்றி பிரபு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.